ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் யூஜிடிஆர்பிக்கான ஒரு தகவல், சென்னை கோஆபரேஷன் ஸ்கூலுக்கான ஒரு தகவல் வந்து பள்ளிக்கல்வித்துறை சார்பாக கொடுத்துருக்காங்க. இதுக்கான சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வந்து கொடுத்துருக்க ஒரு தகவல். சான்றிதழ் சரிபார்ப்பு கொண்டு வர வேண்டிய ஆவணங்கள் பட்டியல் பின்வருமாறுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி வந்து நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நம்ம போயிருக்காங்க. பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை கோஆபரேஷன் ஸ்கூலுக்கான ஒரு தகவல். ஸோ இப்போ நம்ம இதற்கான போஸ்டிங் வந்து நம்மளுக்கு வரணும் அப்படின்னா, மற்ற கேண்டிடேட்ஸ்லாம் வந்து நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் போயிட்டு வந்துட்டோம். பட் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து என்ன அப்படின்னா, கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிஞ்சு போஸ்டிங் வரதுக்கானதான். இப்போ வந்து எகெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பிக்கான ஒரு ஒர்க்கை வந்து டிஆர்பி போர்டோ தகவல் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தென் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையும் வந்து அவங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மிக விரைவில் வந்து இதற்கான போஸ்டிங் வந்து நமக்கு கண்டிப்பாக வரும். ஸோ இதற்கான தகவல் வந்து அவங்க என்னென்ன கொண்டு வர சொல்லிருக்காங்க, ஆல்ரெடி போனவங்க கண்டிப்பாக வந்து தெரியும் என்னென்ன சான்றிதழ் சரிபார்க்க கொண்டு வர வேண்டிய விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு. ஒரிஜினல்ஸ் எல்லாமே வந்து கொண்டு வர சொல்லியிருக்காங்க. டிஆர்பி கால் லெட்டர், அதே மாதிரி any other letter receive from TRB, birth certificate, employment card, community certificate, 10th certificate, 12th certificate, UG degree certificate, mark sheet, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா BEd certificate, MEd, TET mark sheet, requirements exams, transfer obtained at the institute final at studied, Aadhaar card, ration card, identity certificate for any, அது recent passport size photo, other certificates. ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சான்றிதழ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான கொண்டு வரக்கூடிய தகவல் வந்து அவங்க கொடுத்துருக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நம்மளுக்கு போஸ்டிங்கும் கவுன்சிலிங் தான். மற்ற ஆல்ரெடி வந்து இந்த 3192 வேக்கண்ட்டுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணது. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநகராட்சி ஸ்கூல்கள் வந்து இப்போ வந்து அவங்க சான்றிதழ் சரிபார்ப்புகள் வந்து தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதம் இறுதிக்குள்ள கண்டிப்பாக வந்து போஸ்டிங் வந்து போட்டுருவோம் அப்படின்ற ஒரு தகவல் நம்மளுக்கு முன்னாடியே நம்ம வீடியோலையும் சொல்லியிருக்கோம். மற்ற சேனல்லையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை நியூஸ் சேனல்லையும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி மாண்பு கல்வித்துறை அமைச்சர் அவர்களுமே வந்து அவங்களோட பேட்டிலையுமே சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அடுத்ததுக்கான ஒரு விஷயம் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க டிஆர்பி கம்ப்ளீட்டாக. இப்போ இந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கான போஸ்டிங், கவுன்சிலிங் அண்ட் போஸ்டிங்கான தகவல் வந்து கண்டிப்பாக வந்து பள்ளி கல்வித்துறை சார்பாக கண்டிப்பாக வரும். அதே மாதிரி இண்டிவிஜுவலாக அவங்க மெயிலுக்கு வரும் எல்லாமே. ஏன்னா இது வந்து கம்பல்சரி வந்து நமக்கு டிஆர்பி போர்டு வந்து ரிலீஸ் பண்ணாது உங்களுக்கு. கவுன்சிலிங் ப்ராசஸ்க்கான இது வந்து டிஆர்பி போர்டு வந்து வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. இண்டிவிஜுவலாக உங்களுக்கு மெயில் மூலியமோ இல்லை கால் லெட்டரோ any other we communicate in is a school department. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் வந்து இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து மீட் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.